மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து பொன்னகர் பகுதி ஐம்பத்தைந்தாவது வார்டில் தீப்பெட்டி சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று கழக மாணவரணி துணைச் செயலாளரும் திருச்சி மேற்கு தொகுதி தேர்தல் பார்வையாளருமான அதலை பி செந்தில்குமார் தலைமையில் வாக்கு சேகரித்தனர். டோட் இந்த பிரச்சாரத்தில் பகுதி செயலாளர் மோகன்தாஸ், மத்திய மாவட்ட துணைச் செயலாளர் முத்து செல்வம், ஐம்பத்தைந்தாவது வட்டச் செயலாளர் ராமதாஸ், பூதகுடி முத்துகிருஷ்ணன், மகராஜன், ரமேஷ், மதன்மோகன், பாலாஜி மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் உள்ளனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.